ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரேசன் புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதை மட்டுமே வச்சு நல்லா சூப்பரான சாஃப்டான இட்லி ரெசிபி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. அதே மாதிரி அந்த ரேசன் அரிசியோட வாசனை இருக்காது, பிசு பிசுப்பு தன்மை எதுவுமே இருக்காது. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இட்லி செய்யறதுக்கு முக்கியமான அளவுலாம் சொல்லியிருக்கேன். வீடியோட எண்டில் வந்து முக்கியமான ஒரு 2-3 டிப்ஸு சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ரேசன் புழுங்கல் அரிசி இருக்கு இல்லையா, அதுதான் இந்த டம்ளரில் அளந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வீட்டில் இருக்க எந்த கப்பு, கிண்ணம், டம்ளர் எதில் வேணாலும் அளந்து எடுத்துக்கலாம், அளவு ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி, ரெண்டாவது டம்ளர், 3, இந்த மாதிரி வந்து ஒரு 5 டம்ளர் அளவுக்கு புழுங்கல் அரிசி சேர்த்துக்கோங்க. புழுங்கல் அரிசி நீங்கள் எடுக்கும் போது குண்டு அரிசி, நீட் அரிசி எது வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் குண்டு அரிசி மட்டுமே வச்சு ஒரு வீடியோ இருக்குது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு ரேசன் அரிசி பிடிக்கலைன்னா இட்லி அரிசி, ரேசன் அரிசி, பச்சரிசி இது மூணும் கலந்து இட்லி ரெசிபி போட்டிருக்கேன். அதை கூட நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படியும் இல்லை எனக்கு இட்லி அரிசி மட்டுமே வேணும்னாலும் அதுக்கும் வீடியோ இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நல்ல வியூஸ் போயிருக்கும், நிறைய பேர் சூப்பராக இருக்கணும்னு சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றி. இப்போ 5 டம்ளர் புழுங்கல் அரிசிக்கு 1 டம்ளர் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் வந்து உளுந்து, வெந்தயம் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் உளுந்து வந்து ஊற வைக்க போகிறதில்ல, ஒரு பக்கம் இருக்கட்டும். அரிசியில் வந்து கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு, நிறைய விடாதீங்க, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சி கழுவிட்டு அதே மாதிரி ஒரு 4-5 தடவை வந்து நல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு நம்ம எந்த தண்ணியில் அரைக்க போகிறோமோ அந்த தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இப்போ வந்து வெந்தயத்தை வந்து நல்லா கழுவிட்டு அதையும் ஒரு பக்கம் வந்து ஊற வச்சிடலாம். இது ரெண்டும் ஒரு பக்கம் வந்து ஊறட்டும், ஊறிக்கிட்டு இருக்கட்டும். ஒரு 5 மணி நேரம் கழித்து நம்ம உளுந்து வந்து ஊற வச்சுக்கலாம். அரிசி வந்து குறைஞ்சது 5 to 8 மணி நேரம் நல்லா ஊறுச்சுன்னா மாவு வந்து ஈஸியாக வந்து சீக்கிரம் புளிச்சு வந்துடும். நல்லா மாவு புளிச்சு வந்தால் தான் இட்லி, தோசை எது வேணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வரும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஒரு 6 மணி நேரம் ஊறி இருக்குது. ஊறினதுக்கப்புறம் நான் இப்போ வந்து உளுந்து ஊற வைக்கிறேன். இது 3/4 மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் ஊறினா மட்டும் போதும். நல்லா கழுவிட்டு சுத்தமான தண்ணியாக பார்த்து ஊற்றி வச்சுக்கோங்க. ஊற்றி வச்சுட்டு இது ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். சப்போஸ் உங்கள் கிரைண்டர் வந்து ரொம்ப சூடாகுதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. மொத்தம் 1 மணி நேரம் ஊறிச்சுனா போதும். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கும் போது உளுந்து வந்து சில்லுன்னு இருக்கும். மாவு வந்து அரைக்கும் போது நல்லா பொங்கி வரும். அதே மாதிரி கிரைண்டர் வந்து அடுத்து அரிசி அரைக்கிற வரைக்கும் நல்லா வந்து கூலிங்காகவே இருக்கும், ரொம்ப ஹீட் ஆகாது, மாவு நல்லா வரும். அன்றைக்கி வந்து இட்லி செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு வந்து வெந்தயத்தை போட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா ஒரு நிமிஷம் அரைப்பட்டதுக்கப்புறம் உளுந்து வந்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு தண்ணி இல்லாமல் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அரைச்சி வைக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக அரைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பந்து மாதிரி, அதாவது வெண்ணெய் மாதிரி உருண்டு வர வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்படி இருக்க உளுந்து கொஞ்ச நேரம் கழித்து காட்டுறேன் பாருங்க, அந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கணும். குறைஞ்சது ஒரு 25லேருந்து 30 நிமிஷம் வந்து அரைச்சி எடுத்தாவே போதும். உளுந்து நீங்கள் ரொம்ப நேரம் அரைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா பொங்கி வந்த உளுந்து கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகி அப்படியே நீர்த்து போன மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கிரைண்டர் ஃபுல்லாக வந்திருக்கும். பிகினர்ஸ்க்காக உளுந்து நல்லா அரைப்பட்டுச்சான்னு நீங்கள் ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சு எடுத்து போட்டிங்கன்னா நம்ம அரைச்ச உளுந்து வந்து தண்ணிக்கு மேலே மிதந்து வரணும். அது வந்து கரெக்டான பதம். நம்ம பார்க்க வேண்டியதெல்லாம் இல்லை. ஒரு அரை மணி நேரம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தோம்னாவே போதும். அடுத்தது அரிசி போட்டுட்டு அரிசி வந்து ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பும் இல்லாத மீடியம் பதமாக பார்த்து இந்த மாதிரி எடுத்துக்குங்க. ரொம்ப நைஸாகிறதுக்கு முன்னாடி பதம் வந்து நம்ம கரெக்டாக இருக்கும். அப்போ வந்து இட்லி ஊற்றும் போது நல்லாயிருக்கும். மாவு வந்து ஒரு 5 நிமிஷம் கையை வச்சு நல்லா பீட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். இந்த மாதிரி உங்கள் மாவில் வந்ததுனாவே இட்லி வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி நிறைய ஹோல்ஸோடு இருக்கும். இந்த மாதிரி வரலன்னா இட்லி வந்து மாவு நம்ம எந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நைட்டே வந்து உப்புலாம் போட்டு புளிக்க வச்சதுனால நம்ம அப்படியே கூட எடுத்து ஊற்றிக்கலாம். மாவு ரொம்ப திக்காக இருக்குன்றதுனால ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி மட்டும் ஊற்றிட்டு நான் இட்லி பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டேன். இட்லி பாத்திரத்தில் தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த பிறகு இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு நம்ம ஊற்றி வைக்கணும். அதே மாதிரி கீழே ஹோல்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக அடுத்த தட்டு வைக்கும் போது அடுத்து இட்லியை வந்து வைக்கணும். அந்த மாதிரி வைக்கணுமா சீக்கிரம் வெந்துடும். இட்லி வந்து நீர்த்து போகாமல், அதாவது தண்ணிலாம் விட்டு ஒரு மாதிரி நீர்த்து போயிடலாம், அந்த மாதிரி இல்லாமல் இருக்கும். ஒரு 2 மினிட்ஸில் ஒரு சட்னி ரெசிபியை பார்க்கலாம். நான் இப்போ வந்து சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை விட தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பல் பூண்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய். இதில் வந்து இந்த மாதிரி அரைக்கும் போது ஒரு 2 காஞ்ச மிளகாய் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்குங்க. அப்போ தான் காரம் வந்து வதக்கி எடுக்கும் போது கரெக்டாக இருக்கும். இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றாமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் கடாயில் எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் ஓரமாக வந்து ஊற்றணும். இப்போ கொஞ்சமாக வாசனைக்காக பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். நம்ம மிக்சி ஜார்லேயோ கிண்ணத்துலேருந்து இது மாதிரி ஊற்றும் போது சைடில் இருந்து ஊற்றணும். அப்போ தான் வந்து நம்ம கைகளில் படாது. அதே மாதிரி இந்த ஆவி வந்து கையில் படாமல் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் நடுவில் எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா எண்ணெய் வந்து மேலே படும். சைட்லேருந்து ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கல் உப்பு நான் அரைக்கும் போதே சேர்த்து அரைச்சிட்டேன். அதனால் இப்போதைக்கு நம்ம போட வேண்டியதில்லை. அப்படியே வதக்கி விட்டுட்டு கொதி வந்ததுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் வச்சிட்டிங்கன்னா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான ரெட் சட்னி வந்து ரெடி ஆகிடும். இந்த சட்னி வந்து குழந்தைங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். பார்க்க நல்லா ரெட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இட்லியும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்து வந்துடுச்சு. நம்ம மாவு கொஞ்சம் நைஸாக அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சோம்னா லேட் ஆகும் வெந்து வரதுக்கு. கொஞ்சம் மீடியமாக அரைச்சதுனால 5லேருந்து 7 நிமிஷத்துக்குள்ளே வெந்துடும். பார்த்தீங்கன்னா தெரியும், இட்லி மேலே பார்க்கும் போதே தெரியும் நல்லா ஃப்ளஃபியாக நிறைய ஓட்டைகளோட சூப்பராக பஞ்சு மாதிரி இருக்கும். நம்ம இந்த 3 டிப்ஸ் தெரிஞ்சாவே இட்லி வந்து நல்லா பஞ்சு மாதிரி சூப்பராக செஞ்சிடலாம். என்னென்னு கேட்டிங்கன்னா, உளுந்து ஊற வைக்கும் போது ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. மாவு அரைச்சிட்டு ஒரு 5 நிமிஷமாச்சு பீட் பண்ணணும். அதே மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்ச பிறகு ஊற்றி வைக்கணும். Bye friends.